உடுமலைப்பேட்டை மலைப்பகுதியில் 18 வன குடியிருப்புகள் உள்ளன. இந்த 18 வனக்குடியிருப்புகளில் 15 வனக்குடியிருப்புகள் வனப்பகுதிக்குள் உள்ளன. இந்த 15 வன குடியிருப்புகளுக்கும் தமிழக அரசு 2006 வன உரிமை சட்டப்படி நில உரிமை, வன உரிமை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல சமூக உரிமைகளான சாலைகள் அமைப்பதற்குண்டான வேலைகளையும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்குண்டான வேலைகளும் நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக திருமூர்த்திமலை முதல் குருமலை வரை சாலை அமைப்பதற்கு ரூபாய் 47 லட்சம் தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான பணிகள் தளி பேரூராட்சியின் மூலம் செயல்பட்டு வருகிறது. இதற்கிடையில் கடந்த நேற்றைய முன்தினம் குருமலை முதல் திருமூர்த்திமலை வரை சாலை அமைப்பதற்கு மலைவாழ் மக்கள் முற்பட்ட பொழுது வனத்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி சாலை அமைக்கக்கூடாது, மத்திய அரசிடமிருந்து முறையான அனுமதி பெற்ற பின்பே சாலை அமைக்கப்பட வேண்டும், தமிழக அரசின் வழங்கியுள்ள அனுமதி செல்லாது, மத்திய அரசிடம் அனுமதி பெற்றால் மட்டுமே சாலை அமைக்க முடியும் என்று சொல்லி மலைவாழ் மக்களை மிரட்டி சாலை அமைப்பதை தடுத்துள்ளனர். அதேபோல நேற்றைய தினம் குளிப்பட்டியிலிருந்து கர்ப்பிணி பெண் தொட்டில் கட்டி கீழே தூக்கி வரக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதேபோல பல முறை நடைபெற்றிருக்கிறது. இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டுதான் தமிழக அரசு உடனடியாக திருமூர்த்தி மலை முதல் குருமலை வரை 2006 வன உரிமை சட்டப்படி சாலை அமைப்பதற்குண்டான வேலைகளை செய்துள்ளது. அந்த அடிப்படையில் இந்த சாலை அமைத்தால் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் வந்து போக முடியும். அதற்கான வேலைகளை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் முற்றிலும் தேர்தலை புறக்கணிக்க மாட்டார்கள். நேற்றைய தினம் அந்த பெண்ணை கட்டி தூக்கி கொண்டு கீழே வந்த அந்த இதில் மனஸ்தாபங்களில் அந்த மக்கள் அந்த விரக்தியில் தேர்தலை புறக்கணிப்போம் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று அவர்களை நேரில் சந்தித்து பேசிய பொழுது தமிழக அரசு இதுபோன்று திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது, விரைவில் சாலை அமைப்பதற்குண்டான வேலைகளும் நடைபெற்று வருகிறது என தெரிவித்த பொழுது அப்படியெல்லாம் தேர்தலை புறக்கணிப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மலைவாழ் மக்களும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி அண்ணன் ஈஸ்வரசாமி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மிக பெரிய வெற்றியை உருவாக்கி தருவோம் என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் மலைவாழ் மக்கள் சங்கத்தின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறோம்.